அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஆளுமை பண்பு என்பது அனைவர் வாழ்விலும் இன்றியமையாத ஒரு அம்சமாக பரிணமித்துள்ளது. உழவு உற்பத்தியுடன் நிற்காமல் வேறு கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயம் இளைய தலைமுறைக்கு ஏற்பட்டுள்ளது. தொழில்நுட்ப அறிவோடு மேலாண்மையை அறிவது நல்லது. குறிப்பாக ஊரக இளைஞர் தொழில் முனைவோர் மத்தியில் இந்த செய்தி சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் சிந்தனை அறுவடை என்னும் நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உலகளாவிய மேலாண்மை தத்துவங்களின் சாரம் கவிதை வடிவில் படைக்கப்பட்டுள்ளது. மேலும் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே நமது வள்ளுவ பெருந்தகை இன்று சொல்லப்படும் மேலாண்மை கருத்துக்களை எவ்வளவு நுட்பமாக கையாண்டுள்ளார் என்ற வியத்தகு உண்மையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமையடைகிறோம். இந்த கவிதைகளை பாரத ஸ்டேட் வங்கியின் மேனாள் துணை பொது மேலாளர் திரு கிருஷ்ணன் அவர்கள் படைத்துள்ளார். 30 ஆண்டுகளுக்கும் மேல் வங்கியில் பணியாற்றி மேலாண்மை அனுபவம் பெற்றவர். வேளாண் பட்டதாரி, CAIIB என்னும் பட்டயச் சான்றிதழ் பெற்றுள்ளவர். பொதுவாக மேலாண்மை தத்துவங்கள் பற்றிய செய்திகள் தமிழில் குறைவாகவே உள்ளன. அதை நினைவில் கொண்டே சிந்தனை அறுவடை என்னும் இந்த படைப்பு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. பக்கம் பக்கமாக படிக்க வேண்டிய மேலாண்மை செய்திகளை சிக்கன சொற்களில் பக்குவமாக வக்கணையாக தக்க முறையில் சொல்லியிருக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இந்த வார சிந்தனை அறுவடையில் இடம்பெறுவது கால மேலாண்மை. திட்டமிடல் முன்னுரிமை துல்லியமாக சுட்டிக்காட்டும் குறிக்கோள் வெற்றியை கெட்டி செய்யும் காலக்கெடு பருவத்தோடு ஒட்டிய செயல்பாடு தேவைக்கேற்ப கட்டிய அதிகார பகிர்வு பட்டியலிட்டு சொல்லும் குறளின் ஒப்பிலா கால மேலாண்மை எட்டு திக்கும் வெல்லும். திட்டமிடுதல் சரியாக திட்டமிடு, சரிபாதி வெற்றி கிட்டிவிடு. விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பு புரிதலுடன் செய்வது சிறப்பு. பொருள், கருவி, காலம், வினை, இடம் ஐந்தும் ஐயம் தீர எண்ணிச் செய்க. பொருள், கருவி, காலம், வினையிடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். குறிக்கோள் குறிக்கோள் நிர்ணயம் பறிக்கும் நேரத்தை நெறிப்படுத்த அவசியம். குறிக்கோள் இல்லா காரியம் குறித்த நேரத்தில் நடந்தால் அதிசயம். எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. முன்னுரிமை வேலை கூறுகளில் சில முன்னுரிமை கால கட்டாயத்தில் கவனிக்க வேண்டுவது அருமை. அவசரம் அவசியம் வேறுபாடு அறிவது நேர மேலாண்மை ரகசியம். அவசியமானது அவசரம் இல்லாமல் இருக்கலாம். துள்ளிச் செய்வதும் தள்ளிப் போடுவதும் உள்ள காலத்தை பொறுத்து அவசியமானதை அவசரமாக செய்வதை நிறுத்து.
தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. செய்தக்க அல்ல செயக்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். அதிகார பகிர்வு காலத்தை கையாளும் தீர்வு. குவியும் அதிகார மையம் புவியில் காலதாமதம் செய்யும். முடிவு எடுக்கும் அடுக்குகளை குறை விடிவு பிறக்கும் காலதாமதக் குறை. இதனை இதன்கால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். விரைந்து வினை முடிக்க சிறந்த செயல்திறன் பயிற்சி. பறக்கும் நேரத்தை பக்கபலமாய் கொள்ளும் முயற்சி. வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல். காலக்கெடு. வினை முடிக்க காலக்கெடு முக்கியம். அனைத்துச் செயல்திறனும் ஊக்கத்தின் உச்சியில் நிற்பது சாத்தியம். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். காலம் என்பது உன் கையில் இருப்பதாக நினைப்பது தவறு. இயற்கையின் கையிலும் இருப்பதை உணரு. பருவத்தோடு பொருந்தி ஒழுக பழகு அது திருவினை நீங்காமல் கட்டும் கயிறு. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. காலம் கனிய காத்திருக்கும் நிலையில் கால மேலாண்மை பூத்திருக்கும். கூம்பும் பருவத்தில் கொக்கு போல் சமயம் வாய்ந்த பொழுது காட்டும் விரைவு அதன் குத்துபோல். கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்று அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து. வினை முடிக்க வலிமை மட்டும் பத்தாது, வலிமையோடு பொழுதும் சேர்ந்தால் வெற்றி தப்பாது. காக்கை கூகையை பகலில் மட்டும் வெல்லும், பலத்தை விட பொழுது வெற்றி பெற விடை சொல்லும். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. உளவியல் கலந்த கால மேலாண்மை உலக பொதுமறை சொல்லும் உண்மை. ஓய்வாக பின் வாங்கும் பொழுது காய் நகர்த்தும் அழகு. தேயுது காலம் என்ற தெளிவில் சிந்தனை பழுது பாய பின்வாங்கும் ஆடு பண்பினை சில பொழுது நாடு. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேருந் தகைத்து. ஆழமாக சொல்லும் குறள் கால மேலாண்மை. காலம் கடந்து நிற்கும் என்பது மேலான உண்மை. நிகழ்ச்சியில் தொடர்வது இன்றைய தகவல். இதில் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்வது குறித்தும் அதன் தாக்கத்தை எப்படி குறைப்பது என்பது குறித்தும் Children Believe என்னும் தன்னார்வ அமைப்பைச் சேர்ந்த அண்ணாதுரை அவர்களது கருத்துகள் இடம்பெறுகின்றன. தொடர்ந்து விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் செயல்பட்டு வரும் ஸ்பீச் தொண்டு நிறுவனத்தின் மக்கள் தொடர்பு அலுவலர் பிச்சை அவர்களின் கருத்துகளும் இடம்பெறுகிறது. தட்பவெப்பநிலை பாதிப்புகளிலிருந்து மீள்வது குறித்தும் மரக்கன்றுகள் நடுவது குறித்தும் அவர் கூறிய கருத்துக்களை தொடர்ந்து பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அண்ணாதுரை. நான் Children Believe அப்படின்ற ஒரு கெனடியன் அமைப்பில் ஒர்க் பண்ணுறேன். அதில் வந்து நியூ பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜராக வேலை பார்க்குறேன். எங்களுடைய ஒரு தோழமை அமைப்பு ஸ்பீச், இங்கே விருதுநகரில் திருச்சுழியில் இருக்கக்கூடிய தோழமை அமைப்பு. அவர்களோடு இணைந்து நாங்கள் செய்யக்கூடிய சில பணிகளை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் வந்து தற்பொழுது காலநிலை மாற்ற செயல்பாடுகளில் இளைஞர்களின் பங்கை, தலைமைத்துவத்தை உறுதிப்படுத்துவதன் மூலம் எப்படி காலநிலை மாற்றத்தின் தாக்கத்திலிருந்து மீளுவது, எப்படி வந்து கார்பனுடைய அளவை, கரியமில வாயுவின் அளவை வந்து சுற்றுச்சூழலில் குறைப்பது, இதை வந்து ஒரு திட்டமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது வந்து தமிழ்நாடு, ஆந்திரா இரண்டு மாநிலங்களும் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்பீச் அமைப்போடு இணைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த திட்டத்திற்கு எங்களுக்கு Canada Fund for Local Initiatives என்ற அமைப்பு வந்து உதவி செய்கிறார்கள், முழு முழு உதவி செய்து வருகிறார்கள். இந்த திட்டமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, காலநிலை மாற்றத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். காலநிலை மாற்றத்தோட தாக்கங்களும் தெரியும். இந்த தாக்கத்தில் எப்படி வந்து நம்ம வந்து தாக்கத்திலிருந்து விரைவாக எப்படி மீளுவது ஒன்று, இந்த தாக்கத்தை இல்லாமல் காலநிலை மாற்றத்தை எப்படி குறைக்கிறது அப்படின்றது ஒன்று. இதில் முக்கியமாக இளைஞர்களுடைய பங்கு என்ன, இந்த மூணு விஷயங்கள் தான் பார்க்குறோம். இதில் அப்படி பார்க்கும்போது முக்கியமான விஷயம் ஒன்று வந்து சுற்றுச்சூழலில் ஏற்கனவே கார்பனுடைய அளவு அதிகமாக இருக்கிறது, அந்த அளவை எப்படி குறைக்கிறது அப்படின்றது ஒரு முக்கியமானது. அதில் எங்களுடைய திட்டத்தின்படி 5 ஆக்சி பார்க்குன்னு சொல்கிறோம், அதாவது மைக்ரோ ஃபாரஸ்ட் வந்து செட்டப் பண்ணுறோம். வேறு வேறு கம்யூனிட்டி வில்லேஜஸில் வந்து கிராமங்களில் 5 மைக்ரோ ஃபாரஸ்ட், ஆக்சி பார்க்குன்னு சொல்லக்கூடிய மைக்ரோ ஃபாரஸ்ட் வந்து அமைக்கிறோம். அதில் விருதுநகர் மாவட்டத்தில் திருச்சுழி பக்கத்தில் 2 மைக்ரோ ஃபாரஸ்ட் வந்து ஆரம்பிக்கிறோம். இப்போ அந்த மைக்ரோ ஃபாரஸ்ட் இல்லை ஆக்சி பார்க்குன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கக்கூடிய இடத்துல இப்போ நாங்கள் இங்கே இரண்டு இடங்களில் பண்ண போகிறதுல வந்து 1500 மரக்கன்றுகள் நடப்போகிறோம். 1500 மரக்கன்றுகள் வந்து ஒரு 30 வகையான வித்தியாசமான மரக்கன்றுகள். அது எல்லாமே வந்து மரபு சார்ந்த நம்ம பகுதிகளில் நம்மளுடைய தட்பவெப்பநிலைக்கு வளரக்கூடிய, தாங்கக்கூடிய ஒரு வகையான நேட்டிவ் ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய மர வகைகள். இதை தான் வந்து இங்கே நாங்கள் நடப்போகிறோம். இது வந்து ஒரு 1500 மரக்கன்றுகள் ஒரே இடத்துல நடப்போகிறோம். இதோடைய பயன்கள் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக சொல்கிறது வந்து இந்த மரங்கள் ஒரு மெச்சூர் ட்ரீன்னு சொல்லுவாங்க. நான் வழக்கமாக பார்த்தோன்னா ஒரு 3 வருடத்துலேருந்து 5 வருடங்களுக்குள்ளே வந்து ஒரு மரம் வந்து முழுமையாக வளர்ந்துருக்கும் அப்படின்றது தான் அது கணக்கு. அப்போ ஒரு மெச்சூர் ட்ரீ வந்து இவ்வளோ கார்பனை வந்து சுற்றுச்சூழலிலிருந்து உள்வாங்கி கொண்டு ஆக்சிஜனை வந்து வெளியே விடுகிறது. அப்போ ஒவ்வொரு மரமும் வந்து சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய கார்பனுடைய அளவை குறைப்பதற்கு உதவியாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பார்க் இருக்கும்போது ஒரு வருஷத்தில் இவ்வளோ டன் Carbon வந்து நம்மளுடைய பகுதியில் வந்து குறையும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ நம்ம பகுதியில் சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய கார்பனுடைய அளவை குறைப்பதற்கு இந்த ஆக்சி பார்க் பெரும் பங்கு ஆற்றப்போகிறது ஒன்று. இரண்டாவது வந்து இந்த மாதிரி பல்வேறு வகைப்பட்ட மரங்களை மரக்கன்றுகளை நடும்போது அந்த மரங்களாக வளரும்போது அங்கே வந்து எல்லா விதமான உயிரினங்களும் வரும். அப்போ அங்கே வந்து மகரந்த சேர்க்கை, பூக்கள் வளரும், காய்கள் எல்லாமே இருக்கும், அதில் மகரந்த சேர்க்கை நடைபெறும். அப்போ மொத்தமாக பார்க்கும்போது அந்த பல்லுயிர் பெருக்கம், பயோடைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க, பல்லுயிர் பெருக்கத்திற்கு வந்து இது ஒரு முக்கியமான பங்காற்றும். அப்படின்னும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயத்திற்கு அது ஒரு பெரிய பயனை கொடுக்கும். இது இல்லாமல் நம்மளுடைய ஏரியாவில் வந்து இன்னும் அதிகமாக வந்து பிற்காலத்தில் மரங்கள் அதிகமாக வளரும்போது இது மாதிரி நிறைய ஆக்சி பார்க்கை நம்ம அமைக்கும் பொழுது இது முழுமையாக அந்த பகுதியில் வந்து கிளைமேட்டில் வந்து அதாவது நம்மளுடைய தட்பவெப்பநிலையை குறைப்பதற்கோ மழை அளவை கூட்டுவதற்கோ இதுக்கு எல்லாமே வந்து ஒரு முக்கியமான பங்காற்றும். அதாவது நிறைய அமைக்கணும். ஆனால் 1-2 பார்க்னால அந்த அளவுக்கு மாற்றங்களை பார்க்க முடியாது. ஆனால் நிறைய அமைக்கும் பொழுது தொடர்ந்து அடுத்தடுத்த கிராமங்களில் தொடர்ந்து இந்த மாதிரி அமைக்கும் பொழுது அந்த வகையான மாற்றங்களை வந்து இதில் பார்க்க முடியும். இது வந்து ஒரு பெரிய முக்கியமான பயன் நினைக்கிறேன். மூன்றாவதாக வந்து நம்மளுடைய பெரிய வளம் இந்தியா மாதிரி நாட்டில் தமிழ்நாட்டில் பார்க்கும்போது பெரிய வளம் வந்து நம்மளுடைய இளைஞர்கள். அதிகமான இளைஞர்களை கொண்டு இருக்கக்கூடிய நாடு வந்து இந்தியா. நம்மக்கிட்ட அதுவும் நம்ம தமிழ்நாடை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா படித்த ஆற்றல் உள்ள ஸ்கில் உள்ள இளைஞர்கள் வந்து நிறைய இருக்காங்க. இவர்களை வந்து இந்த மாதிரியான பணிகளில் பயன்படுத்தி இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய வகையில் பயன்படுத்தலை. ஆனால் இந்த திட்டத்தில் வந்து முழுமையாக கிளைமேட் சேஞ்ச் அப்படின்ற அந்த காலநிலை மாற்றம் சம்பந்தப்பட்ட எல்லா விதங்கள்லையும் வந்து இளைஞர்களுடைய பங்கேற்பை உறுதி செய்கிறோம். அவர்களுடைய ஈடுபாட்டையும் பங்கேற்பையும் இந்த ப்ராஜெக்டில் வந்து திட்டத்தில் உறுதிப்படுத்துகிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆக்சி பார்க்கை வந்து அமைக்கிறதுல, அதாவது அந்த நிலத்தை பண்படுத்துவதிலிருந்து, தயார் செய்வதிலிருந்து, மரக்கன்றுகளை நடுவதிலிருந்து, அதற்கப்புறம் அதுக்கு தண்ணி விட்டு பார்க்கறது, அதை வந்து வளம் ஒரு தொடர்ந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது, மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இதை வந்து செய்ய போகிறது அந்தந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான். அவங்க தான் இதை செய்ய போகிறாங்க. அதனால் இதை வந்து அவர்களுடைய முழுமையான பங்கேற்போடு செய்யக்கூடிய ஒரு இது. பிற்காலத்தில் பார்க்கும்போது அந்த கிராமங்களுக்கு ஒரு பெரிய சொத்தாக இருக்கும் இந்த ஆக்சி பார்க் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா. ஏன்னா இதில் நிறைய வந்து நம்ம நேட்டிவ் ட்ரீஸ் வைக்கும்போது சிலதெல்லாம் வந்து எக்கனாமிக்கலாக பெனிஃபிட் பண்ணுறது, அது நமக்கு வந்து வருவாயை தரக்கூடிய மரங்களும் அதில் இருக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அது நமக்கு ஒரு பெரிய அசட்டாகவும் இருக்கும். அதை தாண்டியும் நம்மளுடைய சுற்றுச்சூழலுக்கு இது ஒரு பெரிய பங்காற்றும் இந்த ஆக்சி பார்க். இது இல்லாமல் இந்த திட்டத்தில் என்ன பண்ணுறோன்னா இளைஞர்களுடைய பங்கேற்பை உறுதி செய்வதற்கு அவர்களுக்கு காலநிலை மாற்றம் பற்றிய கல்வியை வந்து கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய புரிதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல இப்போ இந்த திருச்சுழி பகுதிகளில் எடுத்துக்கோங்க, வறட்சி வந்து வருஷத்தில் முக்கால்வாசி இல்லை வருஷம் பூராவும் கூட இருக்கும் வறட்சி. இதே இது திருவள்ளூர், சென்னை இல்லை கடலோர மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா புயல் வரும், வெள்ளம் வரும். இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் வந்து வேறு வேறு இது வந்து வருது. வேறு வேறு இயற்கையான விஷயங்கள்னால வந்து நம்ம வந்து அதனால் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் இதை எல்லாருமே எப்படி கடந்து போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு பேரிடர், நேச்சுரல் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுறோம். ஆனால் இந்த பேரிடர்களுக்கான உண்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம். இந்த கிளைமேட் சேஞ்சினால் வரக்கூடியது தான் இது எல்லாமே அப்படின்ற புரிதல் வந்து நமக்கு இருக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா வறட்சி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம உடனே என்ன நினச்சிட்றோம், இங்கே வந்து மழை பொய்த்து போயிடுச்சு, அதாவது பருவமழை வந்து பொய்த்து போனது, அதனால பருவமழை இல்லாதனால நமக்கு வந்து இங்கே வறட்சி இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் பருவமழை ஏன் பொய்த்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நம்ம பகுதியில் ஏற்படக்கூடிய காலநிலை மாற்றம் தான் முக்கியமான பங்காற்றுது. அதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது. அப்போ காலநிலை மாற்றம் பற்றிய ஒரு தெளிவான புரிதல் வந்து இளைஞர்களுக்கு இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கணும், முக்கியமாக இளைஞர்களுக்கு இருக்கணும். அடுத்தபடியாக காலநிலை மாற்றம் எதனால் நடைபெறுகிறது அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கணும். எந்தெந்த காரணங்களால் காலநிலையில் வந்து மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். இந்த காலநிலை மாற்றத்தை வந்து குறுகிய காலத்தில் நம்மளால் வந்து தடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னா உடனே முடியாது. அது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு இல்லை லாங் டேர்ம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வையில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமானது. இன்னொரு இது வந்து இந்த காலநிலை மாற்றத்திற்கு ஏற்றவாறு, அதாவது மீளக்கூடிய தன்மை, காலநிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நம்மளை எப்படி தற்காத்து கொள்வது, இல்லை நம்ம எப்படி உடனடியாக அந்த பாதிப்பிலிருந்து மீளுவது, அது வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து புரிய வைக்கிறோம். அது எந்தெந்த வகையில் செஞ்சால் நீங்கள் சீக்கிரமாக அந்த வகையிலிருந்து மீளலாம், இல்லை அந்த இதிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம் அப்படின்றது ஒரு கல்வியில் ஒரு முக்கியமான பாகம். அது இல்லாமல் பார்க்கும்போது இந்த புரிதல் இருக்கிறவங்க வந்து காலநிலை மாற்றம் வருவது பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள், அதாவது ஃபேக்ட்ரிஸ், இண்டஸ்ட்ரீஸ் அவங்களால மட்டும்தான் வருது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நம்மளுடைய வீட்டில் நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அது ஒவ்வொன்றும் வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு, காலநிலை மாற்றத்துக்கு முக்கியமாக ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால நம்மளுடைய அந்த வாழ்வியல் முறைகளில் எந்த விதமான மாற்றங்களை கொண்டு வந்தால் நாம் அதிகமாக கார்பனை எமிஷன், அதாவது கார்பனை வந்து அதிகப்படுத்துறது, கார்பனுடைய அளவை சுற்றுச்சூழலில் அதிகப்படுத்தாமல் இருக்க முடியும் அப்படின்றது ஒரு முக்கியமான பங்கு. ஸோ அப்போ அந்த மாதிரி என்னென்னலாம் செய்ய முடியும், எதெல்லாம் செஞ்சோன்னா நீங்கள் கார்பனுடைய அளவை வந்து குறைக்க முடியும் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான அந்த வாழ்வியல் முறை மாற்றங்கள் வந்து இந்த திட்டத்தில் ஒரு முக்கியமான பங்கை வந்து ஆற்றுது. இது வந்து முக்கியமானதாக இருக்குது. லாங் டேர்மில் அந்த மாதிரி தொலைநோக்கு பார்வையில் Carbon அளவை எப்படி குறைப்பது இல்லை தடுப்பது எப்படி அப்படின்னு சொன்னோன்னா அதில் ஒரு வழி தான் நாங்கள் சொல்கிற இந்த மைக்ரோ ஃபாரஸ்ட்டில் ஆக்சி பார்க் அப்படின்றது. ஸோ இது எல்லாம் நடக்கும்போது ஒரு 5 வருடம் அந்த மாதிரி ஒரு 5 வருடம் கழித்து பார்க்கும்போது ஒரு வகையில் பார்த்திங்கன்னா கார்பனுடைய அளவு நாம் எந்த பகுதியில் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதோட வந்து குறைவாக இருக்கும். இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உண்டு பண்ணியிருப்போம். அவங்கவுங்களுடைய வாழ்வியல் முறைகளில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். அப்படின்னும் போது அவங்களுக்கு அது இல்லாமல் காலநிலை மாற்றத்தை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் இருக்கும். அது வந்து அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக போய் சேரும் இளைஞர்கள்ட்டிருந்து போகும்போது. ஏன்னா இளைஞர்கள் அந்த விஷயங்களை வந்து இளைஞர்களோட முக்கியமான ஒரு குவாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களால வந்து குழந்தைகளையும் வந்து ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை எளிமையாக புரிய வச்சு அதை வந்து ஏற்றுக்கொள்ள செய்வது. அதே நேரம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்களையும் ஈஸியாக வந்து அவங்க ஏற்றுக்கொள்ள செய்வார்கள். இந்த மாதிரி மாற்றங்களுக்கு சரியாக அவர்களை வந்து தகவமைத்துக் கொள்வார்கள். ஸோ அந்த குவாலிட்டி வந்து இளைஞர்கள்ட்ட முக்கியமாக இருக்குது. அந்த மாதிரி இதில் வந்து இந்த climate change அப்படின்ற ஒரு முக்கியமான இதில் வந்து இளைஞர்களுடைய பங்கை வந்து நம்ம உறுதி செய்ய முடியும் இந்த திட்டத்தின் மூலமாக. ஆனால் இந்த திட்டத்தை வந்து நாங்கள் ஒரு சிறிய அளவில் தான் வந்து நாங்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து இன்னும் பெரிய அளவில் இப்போ நாங்கள் 5 ஆக்சி பார்க் வந்து இந்த திட்டத்தின் மூலம் செயல்படுத்துகிறோம். இதே இது நீங்கள் ஒரு பகுதியில் ஒரு 500 ஆக்சி பார்க், இப்போ திருச்சுழிக்கு ஒரு பிளாக்குக்குள்ளே ஒரு 500 ஆக்சி பார்க் செட் பண்ணுறீங்க. அடுத்தடுத்த ஊர்களில் வந்து இதை மாதிரி ஆக்சி பார்க் செட்டப் பண்ணோன்னா அப்போ இந்த பகுதியிலேயே வந்து அதிகமான மரங்கள் இருக்கும். மரங்கள் அதிகமாக இருக்கும்போது நமக்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து படிச்சிருக்கோம், மரங்கள் அதிகமாக இருக்கும்போது மழை வந்து அதிகமாகும், தட்பவெப்பம் குறையும், பல்லுயிர் பெருக்கம் அதிகமாகும், நிலத்துடைய நீர்மட்டம் வந்து நிலத்தடி நீர்மட்டம் வந்து மேலே வரும். ஸோ அதனால வந்து நம்மளுடைய விவசாயம் வந்து இன்னும் பெருகும். இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மொத்தத்தில் நம்மளுடைய அந்த வாழ்க்கையின் தரத்தை வந்து கண்டிப்பாக உயர்த்தும். அந்த இதுக்கு வந்து இது ஒரு பெரிய காரணமாக இருக்கும். இந்த மாதிரியான திட்டம் வந்து ஒரு முன்னோடியாக இருக்கும். இந்த மாதிரியான காலநிலை மாற்றம் சம்பந்தப்பட்ட திட்டம், இந்த திட்டத்திலேயே வந்து நாங்கள் இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தையும் வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அது ஒரு பெரிய திட்டமாக இல்லாட்டியும் கூட இதில் எந்த மாதிரியான இதெல்லாம் செய்ய முடியும், அது வந்து இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி முன்னேற்றும் அப்படின்றத யோசிச்சிருக்கோம். ஆனால் இது வந்து ஒரு பெரிய ஏரியா. இந்த மாதிரி காலநிலை மாற்றம்ன்றது வெறும் ஒரு மைக்ரோ ஃபாரஸ்ட்டோ இல்லை ஆக்சி பார்க்கோ ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லை, அதன் மூலமாக வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது வந்து இளைஞர்களுக்கும் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு உதவும், அதே நேரத்தில் அந்த கிராமங்களுடைய வாழ்வாதாரத்தையும் மொத்தமாக உயர்த்துவதற்கு உதவியாக இருக்கும். ஆனால் இதை பெரிய அளவில் செய்யும்போது இன்னும் நிறைய இளைஞர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான ஒரு அடிக்கோலாக, ஒரு வாய்ப்பாக இந்த திட்டம் வந்து இருக்கும் அப்படின்றது சொல்கிறோம். இரண்டாவது, இது வந்து ஒரு தன்னார்வ அமைப்பாக நாங்கள் செய்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் செய்கிறோம். நான் சொன்னேன் ஒரு 110 கிராமங்களில் தான் இதை செய்கிறோம் அப்படின்னு. ஆனால் இதை ஒரு அரசாங்கம் எடுத்து செய்யும்போது இது தமிழ்நாடு முழுமையாக இல்லை ஆந்திரா முழுமையாக வந்து இதை கொண்டு போக முடியும். அதற்கான ஒரு இது வந்து இருக்குது இந்த திட்டத்தில். நாங்கள் எங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த திட்டத்தை செயல்படுத்தி இதில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் மற்றும் இதில் என்னதையெல்லாம் எங்களால் நாங்கள் சாதிக்க முடிந்திருக்கிறது அதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு எங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் அதை வந்து அரசாங்கத்துக்கு ஒரு கொள்கை சுருக்கமாக கொடுக்கறதுக்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அதை இந்த வருட கடைசியில் இந்த திட்டம் முடிவு பெறும் நிலையில் வந்து அரசாங்கத்துக்கு கொடுப்போம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை அரசாங்கம் தமிழ்நாடு முழுவதும் எப்படி கொண்டு போக முடியும் என்பதற்கு அதில் வந்து ஒரு இது வந்து இருக்கும், அந்த திட்டம் வந்து அதில் இருக்கும். அது வந்து மொத்தமாக அப்போ தமிழ்நாடு முழுமையாகவும் இளைஞர்கள் பயன்பெறுவதற்கு ஒரு ஆரோக்கியமான காலநிலையை கொண்டு வருவதற்கு, சுற்றுச்சூழலை கொண்டு வருவதற்கு இந்த திட்டம் வந்து ஒரு முக்கியமான பங்காற்றும்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஸ்பிச்சை. ஸ்பீச்சில் வந்து மக்கள் தொடர்பு அலுவலராக வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். வரக்கூடிய காலங்களில் இந்த இளைஞர்களுக்கு நாங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதும், அந்த அழிவிலிருந்து இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் இருந்து வந்து இவங்களுக்கு என்னத்தை அதாவது பாதிப்புகள் இல்லாமல் இனிமேல் பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் நாங்கள் வந்து கொண்டுட்டு போகிறோங்கிறத இன்றைக்கி வந்து பயிற்சி கொடுத்தோம். வந்து அதன் அடிப்படையில் வந்து இந்த 5 நாள் பயிற்சி இங்கே வந்து நடைபெற போகுது. அதில் வந்து 2 கிராமங்களில் வந்து ஒரு அதாவது ஆக்சிஜன் பார்க் அப்படின்னு சொல்லி மைக்ரோ ஃபாரஸ்ட்டுங்கிற ஒரு காடு திட்டத்தை வந்து நாங்கள் வந்து பஞ்சாயத்து நாங்கள் ஃபாரஸ்ட்ரி வந்து துறையோடு இணைந்து வந்து நிதி உதவிக்கு வந்து சில்ட்ரன்ஸ் பிலிப்புங்கிறதோட வந்து சேர்ந்து வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, ஒரு 30 சென்ட் 30 சென்டுகளில் வந்து என்ன செய்ய போகிறோம்னா வந்து 30 வகையான கன்றுகள், ஒரு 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 கன்றுகளை வந்து 30 வகையான கன்று, 3 அடிக்கு ஒரு கன்று, அதை வந்து ஃபாரஸ்ட்ரியோடு இணைந்து வந்து அது என்னென்ன மாதிரி எப்படி குழி போடணும், எப்படி நடணும், அதை வந்து டெமோ வந்து நாங்கள் வந்து பயிற்சி மூலமும், ரெண்டாவது வந்து அதை வந்து வந்து செயல்முறையும் வந்து நாங்கள் அங்கே வந்து ஸ்பாட்லேயே வச்சு செய்ய போகிறோம். அது போக வந்து தண்ணீர் அதாவது தண்ணீர் குடிக்கிறத பஞ்சாயத்தோடு இணைஞ்சு அந்தந்த தலைவர்களோட இணைந்து வந்து செய்யப்பட்டு இதை வந்து ஒரு மாதிரியாக வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து 44 பஞ்சாயத்தில் வந்து 2 பஞ்சாயத்தை மட்டும் தேர்வு பண்ணியிருக்கோம். வரக்கூடிய காலங்களில் எங்களோடது இதுக்கு வந்து இதை வந்து அடுத்து இருக்கக்கூடிய 42 பஞ்சாயத்துகளையும் வந்து எடுத்துட்டு போகிறதுக்கான வந்து ஒரு தாக்கத்தை வந்து இந்த குழந்தைகளை நாங்கள் வந்து ஒரு 34 கிராமங்கள் இருக்கக்கூடிய குழந்தைகளை ஒருமுகப்படுத்தி இதுக்கு எப்படி உருவாகுது, அதை எப்படி காப்பாற்றணும், வரக்கூடிய காலங்களை எப்படி அதை வந்து பயன்படுத்தணுன்றத மாதிரி ஒரு பயிற்சி அளித்து முதல் கட்ட நடவடிக்கையை வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த பயிற்சிக்கு அடுத்து வந்து துறை சார்ந்த ஆட்களையும் கூப்பிட்டு இதில் வந்து நாங்கள் வந்து பங்கெடுக்க வச்சுருக்கோம். அவங்கள்ட்டையும் வந்து ஒரு கருத்துக்களை கேட்டிருக்கோம். அவர் வந்து அரசு துறை ஆட்களும் சரி, பஞ்சாயத்து அமைப்புக்கு தலைவர்களும் சரி, அதை போக வந்து இதனால் என்ன பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாங்கள் கேட்டுட்டு அதன் அடிப்படையில் எப்படி நம்ம வந்து மாற்றலாம் அப்படிங்கிறத வந்து முன்கூட்டியே வந்து நாங்கள் வந்து பேசியிருக்கோம். அதை இவங்களுடைய கருத்துக்களையும் இதில் வந்து நாங்கள் வந்து கேட்டு அதன் அடிப்படையிலையும் செயல்படுத்துவதாக ஒரு ஏற்பாடு செய்திருக்கோம். இது போக கடந்த காலங்களில் வந்து நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஸ்பீச் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 33 வருஷம் வந்து இந்த பகுதியில் நடந்திருக்கு. அப்போ நாங்கள் சர்வே எடுக்கல 1987 வந்து 70% மக்களுக்கு வந்து 70% பேருக்கு வந்து இங்கே வந்து நில உடைமைதாரர்களாக வந்து இருந்திருக்கிறாங்க. அந்த நில உடைமைதாரர்கள்ட்ட இன்றைக்கி நாங்கள் கணக்கெடுத்தோம்னா அது இருக்காது. அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம்னா 90ல் நாங்கள் ஒரு சர்வே எடுத்தோம். அதில் தான் வந்து நிலம் வந்து நிலம் வந்து அந்த மாற்றக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. அந்த மாற்றக்கூடிய சூழ்நிலைக்கு நிலம் அந்நியமாகக்கூடாதுன்ற இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மாவட்டங்களில் வந்து விவசாயத்தை தவிர மற்ற இதுகளுக்கு வந்து நாங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பேரணியாகவே வச்சு நடத்தினோம். அதில் வந்து அந்த காலகட்டத்தில் தான் இந்த மேக்ஸ் ஒர்த்து இந்த மாதிரி கம்பெனிகள் வந்து 1000 ஏக்கர் 1500 ஏக்கர்னு வாங்கிட்டு 1000 அடி 1500 போரை போட்டுக்கிட்டு அவங்க வந்து அதை ஒரு பிஸ்னஸ்க்காக வந்து ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அது வந்து பாதிப்பு மக்களுக்கு வரும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் சொன்னோம். அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னா, நில மணியமாக்கல் பிரச்சனையை அடுத்துட்டு இருந்து என்ன செஞ்சோம்னா, இந்த மழைநீர் சேகரிப்பை பற்றி நாங்கள் என்ன செஞ்சோம், சிறு சிறு அரசு துறைகளோடு சேர்ந்து பண்ணைக்குட்டை அமைக்கிறது, அந்த வார்கால் அந்த அதாவது வரத்துக்கால் அந்த மாதிரி பண்ணுறது, அது சின்ன சின்ன அளவிலான மாதிரி திட்டங்களை வந்து நாங்கள் வந்து சின்ன சின்ன அளவில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய காலங்களையும் நாங்கள் இதை செய்வோம் அப்படிங்கிறதுக்கு சொல்லிட்டு முடித்துக்கிறேன். நன்றி.